ஆகவே வரும் பாராளுமன்ற தேர்தலில் ஒரு திருப்பு முனை ஏற்பட போகிறது. வரும் பாராளுமன்ற தேர்தலில் பிஜேபி இங்கே இருக்கக்கூடிய லீடர்கள் இருக்காங்க. இன்னைக்கு பிஜேபி பொறுத்த மட்டும் இன்னைக்கு பார்த்தீங்கன்னா டெல்லி ஆளக்கூடிய மோடி தான் வேணும் என்பதிலே இந்தியா முழுக்க இருக்கக்கூடிய எல்லா சமுதாய மக்களும் விரும்புகிறார்கள். அந்த அளவுக்கு ஒரு வலிமையான தலைமை மோடிஜி தலைமை. இந்தியாவுடைய இரும்பு மனிதனாக மோடிஜி இருக்கிறார். அவர் பிரதமராக வர வேண்டும் என்று சொல்லக்கூடியவர்கள் அத்தனை பேரும் இங்கே அமர்ந்திருக்கிறோம். இங்கே உட்கார்ந்திருக்கக்கூடியவர்கள் அத்தனை பேரும் இந்தியாவின் ஒருமைப்பாட்டை காக்கக்கூடியவர்கள், மத நல்லிணக்கத்துக்காக போராடக்கூடியவர்கள், இந்தியாவை மிரட்டக்கூடிய அந்நிய சக்திகளை மிரட்டக்கூடிய வலிமை படைத்த தலைவர்கள் இங்கே அமர்ந்திருக்கிறார்கள். மேற்கு வங்காளத்திலே ஒருத்தருக்கு பிரச்சனை சொன்னால் குரல் கொடுக்கக்கூடிய தலைவனாக டாக்டர் கிருஷ்ணசாமி இன்னைக்கு உயர்ந்திருக்கிறார். இலங்கையில் இருக்கக்கூடிய தமிழர்களுக்கு பிரச்சனை சொன்னால் குரல் கொடுக்கக்கூடிய தலைவராக டாக்டர் கிருஷ்ணசாமி உயர்ந்திருக்கிறார். இங்கே பேசிய ஒருவர் பேசினார், 7 பேர் தூக்கு தண்டனை பிரச்சனையிலிருந்து விடுதலை பண்ணுவதற்காக ஆயுள் தண்டனை ஆக்கி அதை விடுதலை செய்வதற்காக அதற்காக தீர்மானம் கொண்டு வர வேண்டும், விடுதலை செய்ய வேண்டும், அந்த தீர்மானம் வேண்டும் என்பதை ஆணித்தரமாக சட்டமன்றத்தில் பதிவு செய்தவர் நம்முடைய டாக்டர் கிருஷ்ணசாமி அவர்கள். அப்படிப்பட்டவர் எனக்கு தெரிய வேறு கட்சியினுடைய மாநாட்டில், இலக்கிய மாநாட்டில் தான் அண்ணன் அண்ணாச்சி பழக்கருப்பையாவை பார்த்திருக்கிறோம். ஒரு கட்சி மாநாட்டுக்கு சென்னையிலிருந்து விமானம் பிடிச்சு ஓடி வந்திருக்கிறார் சொன்னால், இங்கே வந்து கரம் பிடித்து டாக்டர் கிருஷ்ணசாமிக்கு வாழ்த்து சொல்கிறார் சொன்னால், அதுதான் டாக்டர் கிருஷ்ணசாமி அவர்கள் பெற்றிருக்கின்ற மிகப்பெரிய மனிதாபிமானம். அவரை தெரிந்தவர்களுக்கு தெரியும், அவர் ஒரு நல்லவர், வல்லவர், தீர்க்கதரிசி, எல்லா சமுதாய மக்களையும் அனுசரித்து போகக்கூடியவர். அப்படிப்பட்டவர் வேண்டும் என்பதற்காகத்தான் சென்னையிலிருந்து பல பேர் இங்கே வந்திருக்கிறார்கள், பல பேர் அமர்ந்திருக்கிறார்கள். அவர் கூப்பிட்டார் என்பதற்காக வரவில்லை, அவரை பிடித்த காரணத்திற்காகத்தான் இங்கே வந்திருக்கிறார்கள். அவருடைய நடவடிக்கை பிடித்த காரணத்திற்காகத்தான் நாங்கள் இங்கே வந்திருக்கிறோம். அவருடைய முற்போக்கு சிந்தனை பிடித்த காரணத்தினால்தான் நாங்கள் பேசிக் கொண்டிருக்கிறோம். டாக்டர் கிருஷ்ணசாமியுடைய புகழ் ஓங்க வேண்டும். புதிய தமிழகத்தினுடைய வரலாறு வெள்ளி விழா இல்ல, பவள விழா இல்ல, நூற்றாண்டு விழா காண வேண்டும் என்று வாழ்த்தி அவருக்கு எங்களுடைய ஆதரவை தெரிவித்து, அந்த அளவுக்கு ஒரு வல்லமையான ஒரு தலைவர், ஒரு வலிமையான தலைவர், வலிமையான ஒரு போராளி இன்றைக்கு வெள்ளி விழா காணக்கூடிய அளவுக்கு, வெள்ளி விழா என்பதே ஒரு கட்சிக்கு ஒரு திருப்பு முனையாக இருக்கும். அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு வீர வரலாறு கூடிய வெள்ளி விழா மாநாடு திருநெல்வேலியில் நடந்தது. அதற்கு பின்பு நடந்த பாராளுமன்ற தேர்தலில் அதிமுக கூட்டணி வெற்றி பெற்றது. டெல்லியிலே அந்த ஆட்சி அது அமைவதற்கு அதிமுக காரணமாக இருந்தது. இன்றைக்கு அதிமுகவுடைய ஆசீர்வாதம் முழுமையாக டாக்டர் கிருஷ்ணசாமிக்கு உண்டு.
எடப்பாடியார் எங்களிடத்தில் சொல்லியே அனுப்பினார். என்னிடத்தில் நேற்று இதே நேரத்தில் 7 மணிக்கு பேசினார். நத்தம் அருமையன் விஸ்வநாதனிடத்திலும் பேசியிருக்கிறார், அண்ணன் கடம்பூராஜிடத்திலும் பேசியிருக்கிறார். என் சார்பாக வாழ்த்துக்களை சொல்லி அவருக்கு மாலை அணிவீங்கள், அவருக்கு சால்வை அணிவீங்கள். நான் கலந்து உள்ளே உள்ளே என்று அவர் வருத்தப்படக்கூடாது. அதற்காக நீங்கள் 3 பேரும் கட்டாயம் கலந்து கொள்ள வேண்டும். நம்முடைய சட்டமன்ற உறுப்பினர்கள், முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர்கள், முக்கிய நிர்வாகிகள் எல்லாம் போய் கலந்துக்கன்னு சொல்லி எங்களை அனுப்பி வச்சிருக்காரு. எங்களுடைய ஆசீர்வாதம் அவருக்கு உண்டு, அவருடைய ஆசீர்வாதம் எங்களுக்கு உண்டு. ஆகவே வரும் பாராளுமன்ற தேர்தலில் ஒரு திருப்பு முனை ஏற்பட போகிறது. வரும் பாராளுமன்ற தேர்தலில் பிஜேபி இங்கே இருக்கக்கூடிய லீடர்கள் இருக்காங்க. இன்னைக்கு பிஜேபி பொறுத்த மட்டும் இன்னைக்கு பார்த்தீங்கன்னா டெல்லி ஆளக்கூடிய மோடி தான் வேணும் என்பதிலே இந்தியா முழுக்க இருக்கக்கூடிய எல்லா சமுதாய மக்களும் விரும்புகிறார்கள். அந்த அளவுக்கு ஒரு வலிமையான தலைமை மோடிஜி தலைமை. இந்தியாவுடைய இரும்பு மனிதனாக மோடிஜி இருக்கிறார். அவர் பிரதமராக வர வேண்டும் என்று சொல்லக்கூடியவர்கள் அத்தனை பேரும் இங்கே அமர்ந்திருக்கிறோம். இங்கே உட்கார்ந்திருக்கக்கூடியவர்கள் அத்தனை பேரும் இந்தியாவின் ஒருமைப்பாட்டை காக்கக்கூடியவர்கள், மத நல்லிணக்கத்துக்காக போராடக்கூடியவர்கள், இந்தியாவை மிரட்டக்கூடிய அந்நிய சக்திகளை மிரட்டக்கூடிய வலிமை படைத்த தலைவர்கள் இங்கே அமர்ந்திருக்கிறார்கள். மேற்கு வங்காளத்திலே ஒருத்தருக்கு பிரச்சனை சொன்னால் குரல் கொடுக்கக்கூடிய தலைவனாக டாக்டர் கிருஷ்ணசாமி இன்னைக்கு உயர்ந்திருக்கிறார். இலங்கையில் இருக்கக்கூடிய தமிழர்களுக்கு பிரச்சனை சொன்னால் குரல் கொடுக்கக்கூடிய தலைவராக டாக்டர் கிருஷ்ணசாமி உயர்ந்திருக்கிறார். இங்கே பேசிய ஒருவர் பேசினார், 7 பேர் தூக்கு தண்டனை பிரச்சனையிலிருந்து விடுதலை பண்ணுவதற்காக ஆயுள் தண்டனை ஆக்கி அதை விடுதலை செய்வதற்காக அதற்காக தீர்மானம் கொண்டு வர வேண்டும், விடுதலை செய்ய வேண்டும், அந்த தீர்மானம் வேண்டும் என்பதை ஆணித்தரமாக சட்டமன்றத்தில் பதிவு செய்தவர் நம்முடைய டாக்டர் கிருஷ்ணசாமி அவர்கள். அப்படிப்பட்டவர் எனக்கு தெரிய வேறு கட்சியினுடைய மாநாட்டில், இலக்கிய மாநாட்டில் தான் அண்ணன் அண்ணாச்சி பழக்கருப்பையாவை பார்த்திருக்கிறோம். ஒரு கட்சி மாநாட்டுக்கு சென்னையிலிருந்து விமானம் பிடிச்சு ஓடி வந்திருக்கிறார் சொன்னால், இங்கே வந்து கரம் பிடித்து டாக்டர் கிருஷ்ணசாமிக்கு வாழ்த்து சொல்கிறார் சொன்னால், அதுதான் டாக்டர் கிருஷ்ணசாமி அவர்கள் பெற்றிருக்கின்ற மிகப்பெரிய மனிதாபிமானம். அவரை தெரிந்தவர்களுக்கு தெரியும், அவர் ஒரு நல்லவர், வல்லவர், தீர்க்கதரிசி, எல்லா சமுதாய மக்களையும் அனுசரித்து போகக்கூடியவர். அப்படிப்பட்டவர் வேண்டும் என்பதற்காகத்தான் சென்னையிலிருந்து பல பேர் இங்கே வந்திருக்கிறார்கள், பல பேர் அமர்ந்திருக்கிறார்கள். அவர் கூப்பிட்டார் என்பதற்காக வரவில்லை, அவரை பிடித்த காரணத்திற்காகத்தான் இங்கே வந்திருக்கிறார்கள். அவருடைய நடவடிக்கை பிடித்த காரணத்திற்காகத்தான் நாங்கள் இங்கே வந்திருக்கிறோம். அவருடைய முற்போக்கு சிந்தனை பிடித்த காரணத்தினால்தான் நாங்கள் பேசிக் கொண்டிருக்கிறோம். டாக்டர் கிருஷ்ணசாமியுடைய புகழ் ஓங்க வேண்டும். புதிய தமிழகத்தினுடைய வரலாறு வெள்ளி விழா இல்ல, பவள விழா இல்ல, நூற்றாண்டு விழா காண வேண்டும் என்று வாழ்த்தி அவருக்கு எங்களது ஆதரவை தெரிவித்து நன்றியோடு விடைபெறுகின்றோம். நன்றி, வணக்கம்.
முன்னாள் அமைச்சர் அண்ணன் ராஜேந்திர பாலாஜி அவர்களுக்கு வெள்ளி.